ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மேஷராசிக்காரர்களுக்கான வைகாசி மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய நவ கிரகங்களின் தலைவராக சூரிய பகவான் விளங்குகிறார். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரிய பகவானின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குதுங்க. சித்திரை மாதம் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். வைகாசி மாத பிறப்பு சூரிய பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில சஞ்சரிப்பார். மாதா மாதம் ஏற்படக்கூடிய சூரிய பகவானின் பெயர்ச்சியின் அடிப்படையில் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒரு சில விஷயங்கள்ல கணிசமான மாற்றங்கள் ஏற்படும், ஒரு சில விஷயங்கள்ல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலமான வைகாசி மாதத்துல பார்க்கும் பொழுது மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரையிலான வைகாசி மாத காலகட்டம் அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம சுக்கிரனின் ஆட்சி செய்யக்கூடிய வீடான ரிஷப ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வைகாசி முழுவதும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, மொத்தத்துல இந்த வைகாசி மாதமானது சுப பலன்களை ஏற்படுத்துமா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மேஷ ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் துவக்கத்திலேயே குரு பகவான் இரண்டாவது வீட்டில் அமர்வு செய்கிறார். குரு பகவான் இரண்டாவது வீட்டில் அமர்வு செய்வது மிகவும் விசேஷமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய நிலையினை நன்கு உயர்த்துவார். பொருளாதாரத்தில் ஏற்கனவே இருந்த சிக்கல்களை நீக்கி பொருளாதாரத்தினை உயர்த்த ஆரம்பிப்பார். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி ரீதியாக உயர்வினை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றினை கண்டிப்பாக நீங்க பெறுவீங்க. வாக்குஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. குடும்பத்துல மிகவும் மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வைகாசி மாதம் அமைய பெறப்போகிறது. ராசிநாதனான செவ்வாய் பகவான் 12வது வீட்டில் இருக்கிறதுனால வீண் விரய செலவுகள் ஏற்படதா செய்யும். அதே சமயம் எடுக்கக்கூடிய சில காரியங்கள் செயல்களில் பார்த்தீங்கன்னா சிறு சிறு அலைச்சல்களும் இருக்கத்தான் செய்யும். செய்யக்கூடிய முயற்சியினை ஒரு முறைக்கு இருமுறை செய்தால் மட்டுமே உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வேலையினை செய்வதற்கு முன்பாக சிந்தித்து முறையாக திட்டமிட்டு செய்யறீங்க அப்படின்னா தேவையற்ற அலைச்சல்களை உங்களால் தவிர்க்க முடியும். வண்டி வாகனங்கள் ரீதியான விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வைகாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ராசிக்குள்ள நுழைகிறார். வைகாசி 6ஆம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாகி இரண்டாவது வீட்டுக்குள்ள ஆட்சியாகிறார். இதனால புது பொருட்கள் சேர்க்கை உருவாக செய்யும். திருமண காரியங்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் அனுகூலமாகும் காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் அமைய பெறப்போகிறது. புதன் பகவான் உடல் உபாதைகளை அவ்வப்போது கொடுக்கத்தான் செய்வார். தேவைக்கேற்ற பொருள் கையில இருக்கும். ஆனாலும் பணத்தை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல புதிய கடன்களை வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. வேலை வாய்ப்பினை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உயர் அதிகாரிகளுடன் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஆறாவது வீட்டில் கேது பகவான் இருக்கார். இதனால் வெளிநாடு செல்ல முயற்சி செய்வோருக்கு பலன் கிட்டும் காலமாகவே அமையப்பெறப்போகிறது. பல நுட்பமான விஷயங்களை செய்து வெற்றியினை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளினுடைய தொல்லை சற்று கூடுதலாகவே இருக்கும். நீங்க என்னதான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நடந்திருந்தாலும் கூட, கொஞ்சம் நிதானித்து நடந்தாலும் கூட எதிரிகளின் சூழ்ச்சியில சிக்கி சின்ன பின்ன ஆவதற்கும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால நீங்க கூடுதல் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த வைகாசி மாதம் திகழப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே நீங்க எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த காலம் எதிரிகளினுடைய வலு அதிகமாகவே இருக்கும். அதனால வலிமை மிக்க எதிரிகளை நீங்க சந்திக்கணும் அப்படின்னா இன்னும் நீங்க வலிமை மிக்கவராக திகழ வேண்டியது அவசியமாகிறது. மன தைரியத்துடன் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படக்கூடாது. நீங்க எந்த விஷயத்துக்கெல்லாம் பயந்து நடுங்குகிறீர்களோ அது எதிரிகளுக்கு சாதகமாக அமைந்துவிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க தைரியமா எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வாறு நீங்க இருக்கக்கூடிய பட்சத்துல எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் 6ல சஞ்சரிக்கக்கூடிய கேது அளப்பரிய ஆற்றலை உங்களுக்கு வழங்குவார். தொழில் வியாபாரத்துல போட்டியாளர்கள் தானாகவே விலகியும் செல்வாங்க. சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. பணியாளர்கள் ஒத்துழைப்பால லாபம் சற்று அதிகரிக்கலாம். ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேம்படும். வழக்கு விவகாரம் வெற்றியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணியில் இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும்.
எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகலாம். ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால பொன் பொருள் சேரும், வரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வாகனம் வாங்குவாங்க. நீண்ட நாளாக பேசி பார்த்த விலைக்கு வராத இடம் இந்த மாதம் வந்துவிடும். பத்திரம் கையெழுத்தாகும். மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியின் பார்வைக்கு ஆளாவதால செயல்கள் இழுபறியாகலாம். முயற்சி தள்ளி போகும் அப்படின்னாலும் கூட உங்களின் விடாமுயற்சியால கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கழுத்துல மாங்கல்யம் ஏறும். வேலைக்காக முயற்சிப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தத்துல கையெழுத்திடுவாங்க. மாணவர்களுக்கு மேற்கல்வி எண்ணம் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வும் வந்து சேரலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது வைகாசி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில வசந்தம் வீசக்கூடிய மாதமாகவும் அமைய பெறப்போகிறது. சுக்கிரன் மாதம் முழுவதும் யோகத்தை தருவார். பொன்னும் பொருளும் சேரும், வரவு அதிகரிக்கலாம். குடும்பத்துல நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக மறையுங்க. இரண்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால செல்வாக்கு உயர்வதுடன் உடல் பாதிப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். பணியில உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியும் கொஞ்சம் கொஞ்சமா விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. சுய தொழில் நடத்துவோர் உயர்வு பெறுவாங்க. தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் நிறைவேறும். பெண்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் பெறுவாங்க. வாழ்க்கை துணையின் ஆதரவால விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தேடுவோரின் முயற்சி வெற்றியாகும். சிலர் வெளிநாட்டிற்கும் செல்வாங்க. விவசாயிகளின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விளைச்சல் பொருள் கூடுதல் விலை போகும். லாப சனியால மூடி கிடந்த தொழில் மீண்டும் இயங்கத் தொடங்கும். உழைப்பவர்களினுடைய விருப்பம் பூர்த்தியாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். மாணவர்கள் விரும்பிய கல்லூரியில இடம் கிடைக்கப் பெறுவாங்க. அதே சமயம் மற்றவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வழிகாட்டக்கூடிய சக்தியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் தன குடும்ப ஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணையறதுனால திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவீங்க. நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவீங்க. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடி பலவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். பணவரவு அதிகரித்து காணப்பட்டாலும் மற்றொரு புறம் செலவினங்களும் கையை கடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பொருளாதாரம் உயரும். அரசு தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கப்பெறும். பணியில சந்தித்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படலாம். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. லாப சனியால தொழில் விருத்தியாகும். வருமானம் அதிகரித்து காணப்படலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய உங்களின் முயற்சி வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். சிலருக்கு பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். தொழிலில் இருந்து வந்த நெருக்கடி தடைகள் அனைத்துமே விலகும். விவசாயிகள் விளைபொருளுக்கு நல்ல விலை கிடைக்கப்பெறும். பெண்களுக்கு இக்காலம் யோக காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சிலருக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் கைகூடி வரும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. என்னதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகப்படியான சாதகமான நிலைகள் உருவாகினாலும் எதிரிகளின் சூழ்ச்சியால் அவை அனைத்துமே தவிடுபொடியாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறதுனால நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அனைத்துமே தனக்கு சாதகமாக நடைபெறுது அப்படிங்கிற தலைகணமோ ஆணவத்தை கொண்டோ நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய விளைவையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதுவும் உங்களின் எதிரிகளால். அந்த எதிரிகளும் நீங்கள் உருவாக்கியவர்களாகவே இருப்பாங்க. உங்கள் கூடவே இருந்து கொண்டு உங்களுக்கு உதவி செய்து கொண்டு உங்களுக்கும் குழிபறிக்கக்கூடிய எதிரிகளாகவே திகழ்வாங்க. அதனால் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய எதிரிகளை இனம் கண்டு கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால் மேஷராசி அன்பர்களே, கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையும் கவனத்துடனும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா கூட இருக்கக்கூடிய உங்கள் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாலேயே நீங்கள் படுகுழியில் தள்ளப்படுவீங்க அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதனால் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத கூர்ந்து கவனித்து செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய பேராபத்தை நீங்கள் சந்திக்க வேண்டிய நிலையும் உருவாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையுடன் அணுக பாருங்க. யாரையும் இந்த காலகட்டத்தில் எடுத்தறிந்து பேச வேண்டாம், முன்கோபப்பட வேண்டாம். நீங்கள் யாருக்கெல்லாம் முன்கோபப்பட்டு எடுத்தறிந்து பேசுகிறீர்களோ அவர்களே உங்களுக்கு பிற்காலத்தில் எதிரியாக மாறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆணவமும் தலைகணமும் சற்று அதிகரித்தே காணப்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னா நிகழ்கால வாழ்க்கையும் எதிர்கால வாழ்க்கையும் உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் நிறைந்ததாகவே இருக்கும். இந்த மாதிரியான காலநிலைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: திருத்தணி முருகப்பெருமானை வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உருவாகும். மகாலட்சுமியை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிச்சிடும். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமா நன்மைகள் உருவாகும்.